எடுங்க எடுங்க எடுங்க.
எங்களுக்கு வந்து எதுவுமே வரல, எந்த இதுவுமே லெட்டரே வரல. எங்க பசங்க போயிட்டாங்க. கஸ்டமர்ஸ்ல இருந்து லோக்கல்ல கூட்டு போனோம். அது உண்மையான தெரிஞ்சுட்டே போயிட்டாங்க. எங்க என்ன பண்ணீங்கன்னா எங்களுக்கு இருந்து நோட்டீஸ் வராம நீங்க கோர்ட்டு போக கூடாது.
சரி, நீங்க கோர்ட்டு போக கூடாதுன்றாங்களா? நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஜெராக்ஸ் காப்பி காமிச்சிட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க, ஜெராக்ஸ் காப்பி காமிச்சிட்டேன். அங்க வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டா முன்னதாம ஆயிருக்கும். ஒரு நாள் வெயிட் பண்ணி பாருங்க. அவர் இங்கதானே இருக்காரு, வெளியூர் போயிட்டாரா?
நான் சரின்ட்டேன். இப்ப எங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சுது. அவருக்கு நான் டைம் கொடுத்துட்டேன்.
இப்ப அவர் கூப்பிட்டாரு, கூப்பிடவும் நம்ம வந்திருக்கிறோம்.
அவரு தாங்க கூப்பிட்டாருங்களா, வந்திருக்கிறாரு அப்படின்னு.
சார் ஒன்னே ஒண்ணு, அதாவது ஒரே நிமிஷம்.
சார் ஒரே நிமிஷம், நான் டைம் கொடுத்துட்டேன். நான் டைம் கொடுத்துட்டேன்.
இல்ல நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ஒரு பேங்க் ஸ்டாஃப், பேங்க்ல வேலை செய்றீங்க. ப்ரொசீஜரா இவர் இந்த நோட்டீஸ், இந்த பதிவு தகவல் செல்லலன்னு சொல்லிட்டீங்கன்னா வேற என்ன நோட்டீஸ் கேக்குறீங்க? நீங்க சொல்லுங்க, அந்த நோட்டீஸ் நாங்க அனுப்ப சொல்றோம்.
ஒரே நிமிஷம், நான் கஸ்டமர்கிட்ட பேசிட்டேன் சார்.
யாருக்கிட்ட ஜட்ஜிட்ட கையெழுத்து வாங்கி உங்களுக்கு கொடுக்கணுமா?
ஒரே நிமிஷம், நான் கஸ்டமர்கிட்ட பேசிட்டேன். அவர் அனுப்புறேன்ட்டாரு.
சார் நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து முறையா உங்ககிட்ட சொன்னேன். முறையா நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
கமிஷன்ல பேசுறேன்.
என்ன சொன்னேன் முறையா?
வக்கீலுனாரு.
சார் அட்வொகேட்டை வச்சு நோட்டீஸ் அனுப்பியாச்சு.
வக்கீலு தான் என்கிட்ட பேசுனாரு.
இதுக்கு மேல ஆர்பிஐ ரூல்ஸ ஃபாலோ பண்ணாம எப்படி அனுப்ப முடியும் நீங்க சொல்லுங்க.
வக்கீலு தான் என்கிட்ட பேசுனாரு. வக்கீலே என்கிட்ட பேசுனாரு.
அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க அனுப்ப சொல்றோம்.
சரிங்க சார், நீங்க அமௌண்ட் வாங்காம நீங்க லீகலா மூவ் பண்ணுவீங்களா அப்படின்னு தான் கேட்டேன்.
இதை ஏன் அப்செட் பண்ண மாட்டேங்கிறீங்க?
வேற எதுவும் கேட்கல.
ஒரு மனுஷன் சார் ஓகே, இதை வாங்கிட்டு போங்க, கொடுத்தாரு இல்லையா, வாங்கிட்டு போலாம் இல்லைங்களா?
எங்க கைக்கு வரலங்க. வக்கீலு தான் என்கிட்ட. அவர் கேளுங்க, அப்பெல்லாம் நல்லா பேச வேணாம் நீங்க சார்.
3 பேர் 4 பேர் டார்ச்சர் பண்ணீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகுமா இல்லையா சார்?
ஒரே நிமிஷம், நீங்க இது தம்பி
சார் பல தற்கொலை சார், உண்மையை ஓப்பனா சொல்ல போறோம். மக்களுக்காக நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம் சரிங்களா?
சார் ஒரே நிமிஷம். நாங்க வந்து அவருக்கு எங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சுது.
நீங்க இன்னைக்கு இருப்பீங்க, நாளைக்கு வேற பக்கம் போயிருவீங்க சரிங்களா?
எனக்கு அவருக்கு பிரச்சனை முடிஞ்சுது.
சரி,
இப்ப நீங்க எதுக்கு இப்படி கத்தி கத்தி பேசி வீடியோ எடுத்துக்கோங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு அவருக்கு பிரச்சனை முடிஞ்சுது சரிங்களா? இப்ப என்ன சொல்ல வரீங்க சார்?
எத்தனை டைம் பிரச்சனை முடிஞ்சது? இதோட 4வது டைம் நீங்க வந்துட்டீங்க. இனி பிரச்சனை முடியல.
நீங்க லைவ் போட்டுட்டு இருக்கு.
நீங்க தொடர்றதுக்காக
எனக்கு அவருக்கு
சார், அவர் டைம் கேக்குறாரு.
பிரச்சனைக்காக
பிரச்சனை
ஒரு நிமிஷம், அவரு டைம் கேக்குறாரு.
அட்வொகேட் நோட்டீஸ் கொடுத்தாச்சு. வேற என்ன கொடுக்கணும் உங்களுக்கு?
கொடுங்க.
வேற என்ன ஆதாரம் கொடுக்கணும் நீங்க சொல்லுங்க.
ஒரே நிமிஷம், நான் அவர்கிட்ட பேசிட்டேன் சரிங்களா? இதுக்கப்புறம் ஏதோ ஒண்ணுன்னா நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
அதான் நோட்டீஸ் கொடுத்துருக்காரு, அதான் கொடுத்துருக்காரு, நோட்டீஸ் கொடுத்துருக்காரு.
எங்களுக்குள்ள பிரச்சனை முடிஞ்சது, அவரும் ஓகேன்றாரு
இல்ல சார், இதை நீங்க அப்செட் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க. அதுக்கு
அதான் 2 நாள் வெயிட்
சார்.
நான் சொல்றேன், நான்
அதுதான்
பண்ணுங்க, ஊரை விட்டு
இதை அப்செட்
நம்ம போய்
ஓடிட்டாரா? இங்கதானே இருக்கிறாரு.
பண்ண ஏன் அப்செட் பண்ண மாட்டேங்கிறீங்க? இங்க பாருங்க, என்னோட நோட்டீஸ் வந்து அட்வொகேட்டை வச்சு லாயரை வச்சு சட்டப்பூர்வமா ஆர்பிஐ ரூல்ஸ் படி இந்த
சரி, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார். எடுத்துட்டு பிரான்ச்சுக்கு வர சொல்லுங்க. அதை அக்செப்ட் பண்ண முடியுமா முடியலன்னா என் வக்கீல
பிரான்ச்சுக்கு அவர் வரமாட்டாரு, லீகலா கொடுத்துட்டாரு.
நிறுவனத்திற்கு நாங்க லெட்டர் கொடுத்திருக்கிறோம். இதை வந்து அப்செட் பண்ண மாட்டாங்களாமா?
பிரான்ச்சுக்கு வரமாட்டாரு, பிரான்ச்சுக்கு வரமாட்டாரு.
வேற யாருகிட்ட இருந்து வேணும்?
அப்ப இல்லைன்னா நீங்க லீகலா நீங்க மூவ் பண்ணி
நீதிபதி கிட்ட இருந்து வேணுமா? டைரக்டா வேணுமா?
எனக்கு அவருக்கு எனக்கு பிரச்சனை முடிஞ்சுது.
அதை நம்ம கேக்குறோம்.
இப்ப நீங்க ஏன் இன்வால்வ் ஆறீங்க?
இன்வால்வ் ஆகலைன்னா அவர் கூப்பிட்டாரு, நாங்க வந்திருக்கிறோம்.
பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க வரத்தான் செய்வோம் சார்.
எனக்கு அவருக்கு முடிஞ்சதுங்க பிரச்சனை.
முடிஞ்சதுன்னா எத்தனை டைம் முடிஞ்சது? இதோட நீங்க எத்தனை டைம் வந்திருக்கிறீங்க?
சார், எனக்கு அவருக்கு பேசி முடிஞ்சது.
நீங்க எத்தனை டைம் வந்திருக்கிறீங்க?
நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் சார்.
இதுக்கு முன்னாடி நீங்க வந்தீங்களா?
ஒரே நிமிஷம், நீங்களா லைவ்
நீங்க வந்தீங்களா? அவர் என்ன சொன்னார் சார்? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம். இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறேன். லீகலா லெட்டர் அனுப்பி வச்சு சொல்லியாச்சு. ஏன் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கையில கூட வாங்கிட்டு இருக்கிறேன். புரியுதுங்களா? அப்ப நீங்க வரும்போது சார்
நீங்க யாருங்க? ஃப்ரெண்டா?
ப்ராப்பரா அனுப்பியாச்சு. வரலன்னா என்ன பண்ண முடியும்? அதோட காப்பி நாங்க வச்சிருக்கோம். வேற என்ன வேணும்? போஸ்ட் ஆபீஸ் அட்ரஸ் வர கேக்குறீங்களா? போஸ்ட் ஆபீஸ் அட்ரஸ் வர நீங்களே விசாரிச்சுக்கீங்க.
எனக்கு அவருக்கு பிரச்சனை முடிஞ்சது.
போஸ்ட் ஆபீஸ் லெட்டர் தரோம்.
நீங்க ஏன் இன்வால்வ் ஆறீங்க?
யார்
நான் அவர்கிட்ட பேசிட்டேன்.
கொடுக்க முடியுமா?
உங்களுக்கு நான் சொல்லல, நான் அவர்கிட்ட பேசிட்டேன்.
அந்த கிளைண்ட் தான் எங்களை கூப்பிட்டு பேச சொல்றாரு. உங்க கிளைண்ட் தான் எங்களை கூப்பிட்டு பேச சொல்றாரு.
நான் அவர்கிட்ட பேசிட்டேன். அது நீங்க என்கிட்ட பேசாதீங்க தயவு செஞ்சு. நான் சொல்றேன்னா
உங்க கிளைண்ட் தான்
சார் இது ஒரே
தப்பா நினைச்சுக்காதீங்க.
எங்களை
இங்க இவர்கிட்ட நம்ம பேச வேணாம்.
அவர்கிட்ட நான் பேசிட்டேன் சார்.
நம்ம அட்வொகேட் மூலியமா கொடுத்தாச்சு, அவ்வளவுதான்.
எனக்கு இன்னும் வரல. வந்தா நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணுமோ நான் பண்ணிக்கிறேன்.
சரி, பண்ணி வாங்க, ஸ்டாஃப் யார் வர சொல்லுங்க. எங்க ஸ்டாஃப் யார் வராங்க?
சரிங்க
ஸ்டாஃப் அதான் கேக்குறேன், அது யார் வரான்னு சொல்லுங்க.
வச்சிருக்கிறோம், சரிங்களா? அது உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம், அது நாங்க கொடுக்குறோம்.
அது யார் வரான்னு சொல்லுங்க. அவங்க எங்கிட்ட கேட்கணும்.
நீங்க வரலைன்னா இப்போதைக்கு நீங்க இந்த டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அதுக்கு அதோட ஜெராக்ஸ் காப்பி தர்றோம், வாங்கிட்டு போங்க.
ஏங்க அதாங்க
சந்தேகம் இருந்தா அட்வொகேட் நம்பர் இருக்குது, போன் பண்ணி கேளுங்கன்னு சொல்றோம்.
பிரதர், நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா?
இதுக்கு மேல நாங்க என்ன பண்ண முடியும்?
உங்களுக்கு வரலங்கிறீங்களா? உங்க ஆபீஸ்ல இருக்க லெட்டர் பேட் இருக்கும்ல, அதுல ஒண்ணு எழுதி கொடுங்க, எனக்கு வரலன்னு சொல்லி எழுதி கொடுங்க.
சும்மா ஒருத்தரை போட்டு அவர் கிட்டத்தட்ட எத்தனை நாள் அவர் வந்துட்டு இருக்கிறீங்க நீங்க சொல்லுங்க.
என்கரேஜ்மெண்ட் கார்டே வந்துருச்சாம நீங்க வந்து வரலங்கிறீங்க.
வரலங்கிறீங்க.
யார் வர ரிசீவ் பண்ணது பேர் என்ன? யார் ரிசீவ் பண்ணது?
சார், அதுக்கு தான் நீங்க வந்துட்டீங்க, பரவாயில்ல. நீங்க சொல்ற அந்த கிளைண்ட வாங்கிட்டு போகணும்னு சொல்றோம்
நான் வந்தேன், அதுக்குள்ள எங்ககிட்ட கேள்வி பதில் இல்ல. ஒரே நிமிஷம். எனக்கு வந்த
இப்ப நான் உங்க என்ன சொல்றேன் தெரியுமா? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நீங்க வந்து கலெக்ஷன் ஸ்டாஃப் தானே சார்?
எனக்கு அவருக்கு பிரச்சனை முடிஞ்சது சார்.
நீங்க கலெக்ஷன் ஸ்டாஃப் தானே சார்? ஒரே ஒரு நிமிஷம் சார்.
இதுக்கு ஏன் நீங்க இன்வால்வ் வரீங்கன்னு தான் நான் கேட்கறேன்.
நீங்க கலெக்ஷன் ஸ்டாஃப், நீங்க
நீங்க சார், நீங்க ப்ராப்பரா கேக்குறீங்க இல்லையா? நீங்க ப்ராப்பரா ஐடி கார்டு கொடுங்க, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுங்க, இத்தனை மணிக்கு வரேன்னு சொல்லி மெசேஜ் அனுப்புறீங்களா?
சரி, நைட்டுக்கு வந்தீங்க, அவர்கிட்ட என்ன கேட்டீங்க? ஆனா இல்ல போய் நீங்க அங்க போய் சொல்லுங்க, உங்க பேனல் அட்வொகேட்
அதெல்லாம் காமிங்க. அப்புறம்
அவர்கிட்ட நான் எதுக்கு சார் கேட்கணும்?
இருப்பாரு, அவர் மீட்டிங் முடியும்.
நான் அவர்கிட்ட பேசிட்டேன் சார்.
அவ்வளவுதான்.
கஸ்டமர்கிட்ட காமிங்க, எங்கிட்ட காமிங்க, கஸ்டமர்கிட்ட காமிங்க, கஸ்டமர்கிட்ட காமிங்க.
எனக்கு அவருக்கு நான் முன்னாடி வந்தப்ப காமிச்சிட்டேன். நான் காமிச்சிட்டு
அப்ப அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. தேவையில்லாம எனக்கு வீட்டுக்கு வரீங்க.
நீங்க ப்ராப்பரா கஸ்டமர்கிட்ட கேக்குறீங்க.
இப்ப வீட்டுக்கு வரவங்க அவர் என்னை கூப்பிட வந்தா இப்ப நம்ம வந்திருக்கிறோம்.
கஸ்டமர் வந்து ப்ராப்பரா பண்ணிட்டாரு. அப்ப
ஏங்க அவரு
இல்ல சார்,
நீங்க ப்ராப்பரா நீங்க வாங்க.
கடைக்கு வந்துருக்காங்க.
இல்ல ஒரே நிமிஷம், ஒரே சார், உங்களுக்கு அவருக்கு இப்ப பிரச்சனை முடிஞ்சது, நாங்க கிளம்பிட்டோம். இப்ப ஏன் நீங்க கூப்பிட்டு இன்வால்வ் ஆகி இப்படி இது பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்களை யாரு கூப்பிட்டா? நீங்க தானே வந்தீங்க.
அவருதான் அவர் வந்திருக்காரு, வாங்க அப்படின்னாரு.
வீடியோ எடு.
அப்புறம் நீங்க போக மாட்டேங்கிறீங்களே
நாங்க பேசிட்டோம்.
பேண்ட் போட்டு பேண்ட் போட்டு
சார். நான் எதுக்காக கேட்டேன்னா, 4 டைம் நீங்க வந்துருக்கீங்க.
பேண்ட் போட்டு
நீ வர மாட்டாங்க, நீ வர மாட்டாங்க, வந்தா நீ வர மாட்டாங்க, தொந்தரவு பண்ணுங்க.
4 டைம் வந்தீங்களா வரலையா? உங்ககிட்ட சொல்லிட்டாரா உங்ககிட்ட சொன்னாரா இல்லையா?
அவரு
உங்களுக்கு 2 மாசம் டைம் தரேன்னு
காமிச்சாரா இல்லையா?
என்ன சொல்றாரு தெரியுமா? மார்வாடியிட்ட சரக்கை வித்துட்டு நாங்க பணத்தை எடுத்துக்கிறோம்.
ஒரே நிமிஷம் அப்படியே சொல்ல,
சார், இதெல்லாம் சரிங்களா?
இதெல்லாம் வந்து
இதெல்லாம்
ஒரு நிமிஷம்.
தேவையில்லாத வேலை,
சட்டவிரோதமான வார்த்தைகள் சொல்லக்கூடாது சார்.
அண்ணா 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 இங்க
சரிங்களா
நீங்க எப்படி சார் சொல்லலாமா?
வாங்க. கடவுள் மேல இதா சொல்லுங்க.
வீடியோ எடுங்க, வீடியோ.
அண்ணா கடவுள் மேல இதா சொல்லுங்க.
சார்? அதெல்லாம் வேண்டாம். நீங்க எதுக்கு அந்த மாதிரி அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.
ஒரே நிமிஷம். அவர்கிட்ட என்ன தெரியுமா சொன்னேன்?
இதுதான் நான் சொல்றேன் இல்லைங்களா, இதுதான் பல பிரச்சனைக்கு வர்றதுக்கு உண்டான
ஒரே நீங்க
உங்க முன்னாடி தானே சொன்னாரு அவரு.
காரணமே இதுதான்.
இப்ப என்ன சொன்னாரு
உங்க முன்னாடி தானே சொல்லிட்டு
அவரு அதான் வர
உங்க முன்னாடி?
போறாரு.
சொல்லுங்க. கடவுள் மேல ஆணையா சொல்ல சொல்லுங்க.
என்ன சொன்னாரு? அதெல்லாம் சொல்லக்கூடாது இல்ல, மார்வாடிகிட்ட வித்து போட்டு பணத்தை கொடுன்னு சொல்லக்கூடாது இல்ல.
ஏங்க கடவுள் மேல ஆணையா சொல்ல சொல்லுங்க.
அவர் கொடுக்கணுங்கிற நோக்கத்துல தானே கொடுத்தீங்க.
கடவுள் மேல ஆணையா சொல்ல சொல்லுங்க.
நாங்க சொன்னானே எப்படின்னா அவர் சொல்லலாம்.
சார்.
நாங்க இல்லாதே சொல்லாமலைங்க.
சார் இவருங்க இப்ப அதெல்லாம் விடுங்க, இவருங்க இப்ப அதெல்லாம் விடுங்க. அவர் 2 மாசம் டைம் கேக்குறாரு.
சரி, நான் டைம் கொடுத்துக்கிறேன் சார்.
இல்லாதே சொல்லிட்டு போனா
2 மாசம் எனக்கு லெட்டர் வரட்டும்.
ஓகே, நீங்க இதை பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சது.
நான் ஒரே நிமிஷம் சார், கத்தி பேசாதீங்க.
நீங்க பணம் வாங்கிட்டு பண்ணீங்கன்னா, அவங்க பணம் வாங்கிட்டு பண்ணாங்க, இதெல்லாம் வந்து இதுதான், சரிங்களா?
ஒரே நிமிஷம். நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
ஆனா அவர் பொறுமையா தானே பேசிட்டு இருக்காரு.
அவ்வளவுதான், சரிங்களா?
ஏன்னா
பாபு நீ வா பாபு
சட்டப்படி வாங்க. நீங்க சட்டப்படி கேட்டீங்கன்னா நாங்களும் சட்டப்படி பண்ணிருக்கோம்.
அவர் ஏன்னா தரேன் தரேன்னு
வேற என்ன பண்ண முடியும்?
தம்பி நீ இங்க வா பாபு.
சொல்லணும். தரேன் தரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்க வர்றதுங்க. சொல்லுங்க பாக்கலாம்.
ஏங்க அவரை கூப்பிடுங்க.
உங்களுக்கு சொல்லிட்டாரு. இப்ப என்ன பண்ண முடியும்?
எத்தனை டைம் நாங்க
நான் வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது,
நீங்களே கூப்பிட்டு
உங்களுக்கு போஸ்ட் வந்து டிலே வர மாதிரி தான் நீங்க ஜெராக்ஸ் வச்சிருக்காரு.
வாங்கணும். இல்லைன்னா இப்ப வாங்குறதுக்கு எவ்வளவு நேரம் இருக்கும் சொல்லுங்க. வாங்கிட்டு போறது என்ன பிரச்சனை எங்களுக்கு?
சார் வாங்க வேணாம், பாத்துட்டீங்கல்ல சார்?
நான் வாங்கக்கூடாது, நாங்களும் வாங்கி கொடுக்கக்கூடாது, கையில கொடுக்கக்கூடாது.
இல்ல
வாங்கவே வேணாம்
நாங்களும் போஸ்ட்
நீங்க வாங்கக்கூடாது, நீங்க வாங்கக்கூடாது, உண்மைதான் உண்மைதான்.
சார், வாங்க வேணாம், பாத்துட்டீங்கல்ல? வாங்க வேணாம், படிச்சு பாக்குறீங்களா? வாங்க வேண்டாம்.
போஸ்ட் மூலியமா உங்களுக்கு வந்து
போஸ்ட் மூலியமா ரிஜிஸ்டர் ஆயிரும். யாருக்கு போச்சு, எவருக்கு போச்சு, நீங்க ஹெட் ஆபீஸ்ல தான் சார் கேட்கணும்.
அது தெரியுங்க.
இதுல ஹெட் ஆபீஸ்ல தான் கேட்கணும்.
ஆனா ஒரே நிமிஷம் அவர் வர சொல்லுங்க. அவர் எங்கிட்ட எத்தனை டைம் பேமெண்ட் தரேன்னு சொன்னார் மட்டும் கேளுங்க.
போன டைம் நீங்க தானே பேசுனீங்க, நீங்க தானே பேசுனீங்க. உங்கள்ட்ட என்ன சொன்னாரு?
நாங்க
லீகலா லெட்டர் கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டாரா இல்லையா?
இல்லைங்களா? அது மாதிரி சொல்லவே இல்லைங்க.
சொல்லிட்டாரு. அதுக்கு மீறி வர்றது சட்ட விரோதமா இல்லையா?
சொல்லவே இல்லைங்க. அவர் சொல்லலைன்னா உண்மையா சொல்லவே இல்லைங்க.
அதே தான் நான் கேட்கறேன், வேற எதுவும் கேட்கல.
அவர் சொல்லவே இல்லைங்க.
மீறி வரக்கூடாதுன்னு நம்ம கேட்கணும்.
சொல்லி நான் எதுக்கு வர போறேன்?
அங்க வந்துருந்தா ஏன் வர
முடியாதுன்னு சொல்லிட்டாரு. பதிவு தபால் அனுப்பியாச்சு.
முடியாதனாலதான் அனுப்பியிருக்காரு.
அதையும் மீறி சட்ட விரோதம் நான் சொல்றீங்கன்னு நான் கேட்கிறோம்
ஊரை விட்டு போகல, இங்கதான் இருக்கிறாரு.
அதான் தான் பார்க்க வராங்க. இல்ல இப்படி போல ஏன் போற பார்க்க வர போறே கிடையாது.
சார், நான் ஒரு கேட்ட மாதிரி
சார்.
அனுப்பியிருக்காரா இல்லையா?
புரியுது சார், நீங்க முறையா கேக்குறீங்க.
அனுப்பியிருக்காரா இல்லையா?
வரல எங்களுக்கு, எங்களுக்கு
அதாவது
சட்டப்படி அனுப்பியிருக்காரா இல்லையா?
வரலங்க, எங்களுக்கு வரல.
இவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, கோர்ட்ல இருந்து எழுதி
நீங்க அங்க போய் செக் பண்ணுங்க. நீங்க
எங்க தெரியுமா சொல்றீங்க?
வாங்கிட்டு வாங்கன்னு கேட்கிறாரு.
13 நாளா வரல.
ஆளுகிட்ட கேளுங்க, வந்துருச்சு
ஆர்பிஐ ரூல்ஸ் அப்படித்தான் சொல்லியிருக்கா
2 நாள் சென்னைக்கு 2 நாள்ல போயிருக்கு. 13 நாளா திருப்பூருக்கு வரல.
பிரதர், அங்க வந்துருச்சு.
அதை சொல்றீங்க நீங்க.
பரவாயில்ல, உங்க ஹெட் ஆபீஸ்ல எதுக்கும் நீங்க கேளுங்க.
நீங்க வரலன்னா ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க, வரலீங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுங்க. நான் அன்பிளாஜ்மெண்ட் தானே நான் காமிக்கிறேன்.
நீங்க மதியம் தாங்க எழுதி பேசுறேன். லீவ் பேச வந்துடுறேன். எங்க சென்னையில இருக்கோம், பேச வந்துடுறேன்.
பிரதர், நீங்க 2 நாள்னு சொல்றீங்கல்ல, அன்பிளாஜ்மெண்ட் கார்டு அங்க வந்துருச்சு அப்படின்னு ஒரு லெட்டர் மட்டும் எழுதி கொடுங்க, எனக்கு வரலன்னு சொல்லி கொடுங்க, நான் காமிக்கிறேன்.
சார். நான் என்ன சொல்றேன், எல்லாத்தையும் கேளுங்க. ஒரு சகோதரம் நினைங்க சார். இன்னைக்கு 5 வருஷம் சார், அடுத்த 5 வருஷம் வேற எங்கேயாவது போயிடுவோம் சார். டார்ச்சர் பண்ண வேண்டாம். அதைத்தான் நம்ம சொல்றோம். ஒரு சகோதரமா நினைங்க, சகோதரம் நினைங்கன்னு சொல்றோம்.
உங்களோட பேசி எனக்கு பிரச்சனை முடிஞ்சுது. நீங்க ஏன் மறுபடியும் பேசிட்டே இருக்கிறீங்க?
நம்ம எல்லாருமே வேணும் சார், நமக்கு எல்லாருமே வேணும்.
நான் டைம் கொடுத்துட்டேன் சார்.
உங்களுக்கு எங்களுக்கு ஏதாவது
யாரும்
உங்களுக்கு நான் டைம்
இருக்கானா?
வேணாம்னு நினைக்க வேணாம், எல்லாருமே நமக்கு வேணும்.
கொடுத்தேன் இல்ல, நான் கஸ்டமர் பேசி நான் டைம் கொடுத்துட்டேன்
உங்களுக்கு எங்களுக்கு ஏதாவது இருக்கானா? அவர் வர சொன்னா நாங்க அவர்கிட்ட பேசிக்கிறோம்.
அதைத்தான் பிரதர் நம்மளும் சொல்றோம்.
அதே தான் சொல்றேன். உங்களுக்கு அவருக்கு என்ன இருக்கா? நீங்க சொல்லுங்க.
நாங்க லோன் கொடுக்கறா?
உங்களுக்கு எப்படி நீங்க லோன் கொடுப்பீங்க? உங்க பணம் உங்க பாக்கெட்ல இருந்து கொடுப்பீங்களா?
அப்ப நாங்க கொடுக்காம அவருக்கு வந்துருச்சானே?
உங்க பாக்கெட்ல இருந்து கொடுப்பீங்களா?
சார். நான் டைம் கொடுத்துட்டேன்
நாங்க கொடுக்காம வந்துருச்சானே?
இல்லைன்னா வசூல் பண்ணி கொடுத்தா நீங்க போவீங்களா?
பிரதர்.
வசூல் பண்ணி கொடுத்து
நான் டைம்
நாங்க
தான் போவீங்களா?
கொடுத்துட்டேன்.
வசூல்
கொடுக்காம வந்துருச்சானே அவருக்கு?
நீங்க என்னங்க வெவ்வேறு மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க?
பண்ணி கொடுத்தா போவீங்களா? சார் வேற மாதிரி இல்ல.
நான் டைம் கொடுத்துட்டேன்
நீங்க பேசுறதுக்கு தான் நாங்க பதில் கொடுக்குறோம், வேற மாதிரி கிடையாது.
இல்ல. நீங்க
நீங்க என்ன சொன்னீங்க? கோர்ட்ல இருந்து ஜட்ஜிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வாங்குறீங்க.
சார், நான் டைம் கொடுத்துட்டேன் சார்.
ஆர்பிஐ ரூல்ஸ் அப்படித்தான் சொல்லியிருக்கா. ஜட்ஜிட்ட கையெழுத்து திருப்பூர் ஜட்ஜிட்ட வாங்கணுமா, அவினாசி ஜட்ஜிட்ட வாங்கணுமா, இல்ல சென்னை ஹைகோர்ட்ல வாங்கணுமா?
நான் டைம் கொடுத்துட்டேங்கிற மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டே இருக்கிறேன்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அப்படி ஒரு ரூல்ஸ் சொல்லுங்க, அதை வாங்கிட்டு வரோம் நாங்க. நீங்க சொல்லுங்க. நீங்க வர்றது கரெக்டா வந்துருக்கீங்களா? ஐடி கார்டு இல்ல, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்ல, கொடுக்கணும், வாய்ஸ் கொடுக்கணும், பேசணும்,
இங்கிட்டு இருந்தா மூஞ்சி பேச சொல்லிங்க.
டெய்லி வரும்.
சுயமரியாதை கெடுக்கக்கூடாது, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
வாரம் வாரம்.
அப்ப நீங்க ப்ராப்பரா வர்றீங்களா? நாங்க ப்ராப்பரா செய்யறோம், நாங்க ப்ராப்பரா செய்யறோம். ஏத்துக்கோங்க சார். நீங்க ஏத்துனாக்க உங்க ஹெட் ஆஃபீஸ் போட்டு டைம் வாங்கி கொடுங்க, டைம் வாங்கி கொடுங்க.
அதான் நாங்க ஏத்துக்கிட்டோங்க. இப்ப உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? நான் டைம் கொடுத்துட்டேன்.
எங்களுக்கு பிரச்சனையே நீங்க தான். என்ன பண்ண முடியும்?
நான் டைம் கொடுத்துட்டேன்.
இப்படி 3 பேர் வந்து டெய்லி வந்து வேலை செய்யற இடத்துல வந்து இப்படி டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தா எப்படி
சார் டைம் கொடுத்துட்டேங்கிறாங்க, இன்னைக்கு எதுக்கு சார் வந்தீங்க?
சார், அவர் தாங்க வர சொன்னாரு.
இருக்கும் சொல்லுங்க? அவர் கடை நடத்தலாமா இல்ல கூட்டிட்டு போலாமா சொல்லுங்க?
நீங்க தாங்க இப்ப இன்வால்வ் ஆகிக்கிறீங்க.
கடை நடத்தலாமா கூட்டிட்டு போலாமா?
நாங்க கொஞ்சம் பேசுவோம். என்ன கத்திட்டே இருக்கீங்க? எங்களுக்கு பேசுறதுக்கே விட மாட்டேங்கிறீங்க.
ஏன் சொல்லுங்க, பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க,
தம்பி,
அவர் வர சொன்னார்.
பேசுங்க, நீங்க பேசுங்க.
சார் 2 மாசம் டைம் கொடுத்துட்டீங்களா?
நான் கொடுத்துட்டேன்.
எல்லாரும் அண்ணன் தம்பி நினைங்க சார்.
நீங்க கிளம்பலாம், நீங்க கிளம்பலாம், நீங்க கிளம்பலாம்.
பாவம், மக்கள் பாவம். சொன்னா புரிய மாட்டேங்குது உங்களுக்கு.
2 மாசம் டைம் கொடுத்தேன்னு சொன்னீங்க.
எனக்கு சார், அவர் இல்ல அவர்கிட்ட நான் பேசிட்டேன்.
2 மாசம் அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நீங்க கிளம்பலாம்.
அவர் என்கிட்ட இது பண்றாரு, நாங்க இது பண்றோம்.
அவ்வளவுதான். 2 மாசம் இந்த பக்கம் வராதீங்க. 2 மாசத்துல அவர் வந்து உங்களுக்கு கிளம்புங்க.
ஒரே நிமிஷம், இந்த பக்கம் இல்ல, அவர் என்கிட்ட பேசிட்டாரு, நான் அவர்கிட்ட பேசிட்டேன்.
சார் நீங்க நோட்டீஸ் கொடுத்துருக்கலாம்.
டைம் சொல்லிட்டாரு.
2 மாசம் டைம் கேட்டுதான் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு இப்ப மாத்தி பேசக்கூடாது.
அதான் நான் கொடுத்துட்டேன். அதாவது நீங்க இன்வால்வ் ஆகாதீங்க, நான் பேசிக்கிறேன்.
ஸ்டாப் ஆச்சுங்களா? இல்லை போயிட்டு தான் இருக்கா?
2 மாசம் டைம் கொடுத்துட்டேன்.
உங்க கிளைண்டே தான் எங்களை கூப்பிட்டுருக்காரு.